வணக்கம், welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, ரொட்டி, பரோட்டா இதுக்கெல்லாம் சுவையான மஷ்ரூம் கிரேவி எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கிரேவி செய்கிறதுக்கு முதல்ல ஃப்ரை பண்ண வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது கிரேவிக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக தான் இந்த இது சேர்க்குறோம். நம்ம வறுத்த வெங்காயம் அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கட் பண்ண 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி பழத்தை நீங்கள் கட் பண்ணியும் சேர்க்கலாம், அரைச்சிட்டு மிக்சியில் அரைச்சிட்டு பேஸ்ட்டாகவும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி ஓரளவு வதங்கிடுச்சு. மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா. இதுதான் இதுக்கு தேவையான மசாலா பவுடர். நம்ம சேர்த்துருக்க எண்ணெயிலே இந்த மசாலா கொஞ்ச நேரம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கட்டும். தேவையான அளவு உப்பும் இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட எல்லாம் மிக்ஸ் ஆகிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். அந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம் வந்து சேர்த்துக்கலாம். நான் 1/4 கிலோ அளவுக்கு மஷ்ரூம் சேர்த்துருக்கேன். மஷ்ரூம் வந்து ரொம்ப நேரம் நமக்கு வேகணுன்ற அவசியமே இல்லை. ஸோ இதை வந்து மசாலாவோட நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட நான் சேர்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேக வச்ச பட்டாணி வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். பச்சை பட்டாணி கிடைச்சது அப்படின்னா டைரெக்டாக சேர்த்துக்கலாம். நான் கிடைக்காததுனால நான் வேக வச்ச பட்டாணி சேர்த்துருக்கேன். பட்டாணி மஷ்ரூம் எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, கொஞ்சம் கொர கொரப்பாக, அதை வந்து இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம இதை வந்து கிரேவி கன்சிஸ்டன்சியில் தான் நான் வைக்க போகிறேன். அதனால வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. ரைஸ்க்கு வந்து சைடிஷாக எடுத்துக்கிறீங்க, ஒரு கீ ரைஸ் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி சேர்க்காம ட்ரையாகவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சப்பாத்தி அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணுறதுனால நான் கிரேவி மாதிரி ரெடி பண்ணுறேன். இது இப்படியே வந்து ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே குக் ஆகட்டும். நல்லாவே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். செம்ம சூப்பராக இருக்கும் தயிர் சேர்த்து சாப்பிடும் பொழுது. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிக்கலாம். சுட சுட மஷ்ரூம் பட்டாணி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் சப்பாத்தி ரொட்டிக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் உடம்புக்கு நல்லதாக இருந்தால் கூட விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி கிரேவி செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நான் வேறொரு வீடியோவில் உங்களை சீக்கிரமாகவே சந்திக்கிறேன். Until then, it's bye from Kavitha. Thank you.